அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியினருக்கு சுக்கிரன் மூன்றாம் இடத்திற்கும் அவர் எட்டாம் இடத்திற்கும் உரியவர். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். எட்டாம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம் என்று நாம் சொல்கிறோம். நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வருகிறார். கலைத்துறை அன்பர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். அன்றைய தினம் கிரக நிலைகள்: குரு கடகராசியில், குரு பகவான் கடகராசியில் வக்கரமடைந்திருக்கிறார். துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் வக்கரமடைந்திருக்கிறார். ஆக இதுவரை சுக்கிரன் நீச்சமடைந்திருந்ததால் பண வரவுகள் சரியாக கிடைத்திருக்காது. தாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டிருப்பீர்கள். பெண்களால் தொல்லைகளை அனுபவித்திருப்பீர்கள். கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் ஏற்பட்டிருக்கும். சுபகாரிய தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கும். வாகனங்கள் அடிக்கடி பழுதுபட்டு அதற்காக பணம் செலவு செய்திருப்பீர்கள். இனி அந்த நிலைமை மாறும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்கலாம். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் தாராளமாக சேரும். வெள்ளி போன்ற சாதனங்கள் சேரும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை பலப்படும். இதுவரை எடுத்ததுக்கெல்லாம் சண்டை போட்டிருப்பீர்கள். இனி சமாதானமாக இருப்பீர்கள். ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு செல்லலாம். அடிக்கடி பிரயாணம் உண்டாகும். எடுத்ததுக்கெல்லாம் பிரயாணம். ஆனால் அந்த பிரயாணத்தினால் தங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர், வெளிமாநிலங்கள், வெளிநாடு செல்வதால் தங்களின் புகழ் பெருமை அதிகரிக்கும். தயாரிப்பாளர்கள் புது புது பட தயாரிப்புகளில் தாராளமாக இறங்கலாம். எந்த விதமான நஷ்டம் உண்டாகாது. பட தயாரிப்புகளுக்கு தாராளமாக பண உதவிகள் தங்களுக்கு கிடைக்கலாம். சிலர் பியூட்டி பார்லர் போன்ற அழகு தொழில் நிறுவனங்களை திறம்பட நடத்தலாம். ஆக சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது புது வாய்ப்புகள் அதிக முயற்சி இல்லாமல் தங்களை தேடி வரும். பெண்களுக்கு அழகு இளமை கூடும்.
சிலர் நடித்த படங்கள் நல்ல வரவேற்பை பெறும். சிறு முதலீடுகள் கூட பெரிய அளவில் லாபத்தை பெற்றுத்தரும். ஆக மொத்தம் மீன ராசியினருக்கு ஏற்கனவே ஏழரை சனி நடைபெறுகிறது. ஏழரை சனியில் இந்த நேரத்தில் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் நன்மைகள் பெருகும். முறைப்படி மீன ராசியில்தான் சுக்கிரன் உச்சமடைகிறார். ஆக உச்சமடையும் கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்மைகள் பெருகும். பண வரவுகள் அதிகரிக்கும். தொழில் துறையில் நன்மைகள் பெருகும். சிலர் அழகான வீடுகளை அமைக்கலாம், வாங்கலாம். நவீன பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நவீன பொருட்களுக்காக பணத்தை தாங்கள் செலவழிப்பீர்கள். ஏசி, ஃப்ரிட்ஜ் போன்றவற்றை வாங்கலாம். ஆக கோயிலுக்கு சென்றால் தற்சமயம் தங்களுக்கு குருவும் சாதகமாக இருக்கிறார் ஐந்தில். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.